வணக்கம். மத்திய அரசுக்கு எதிராக சாட்டையை சுழற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின்.
8
மாநில முதலமைச்சர்களை ஒன்றிணைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் போன பிரதமர் Modi மற்றும் பாஜக.
கலங்கி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நீட்
தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிப்பதோடு நீட் தேர்வை கைவிடும் வகையில் மருத்துவ ஆணைய சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று நடைபெற்ற சட்டசபை நிகழ்வின் போது தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
தமிழ்நாடு இந்த
தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல ஆண்டு காலமாக நீட் தேர்விற்கு எதிராக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தனியே போர் தொடுத்து வந்த நிலையில் தற்போது நீட் தேர்வின் உண்மையான அவல நிலையை உணர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் இதற்கு எதிரான எதிர்ப்பு கிளம்பி வருகிறது என்றும் குரல் என்று இந்தியாவின் குரலாக நாடு முழுவதும் எதிரொலிப்பதை காண முடிகிறது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார்.
தற்போது தமிழ்நாட்டின் தொடர்ந்து
சட்டசபையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்தார்.
இந்த நிலையில்
நேற்று தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று மத்திய பாஜக அரசை கலங்கடித்துள்ளது.
அதாவது
நீட் தேர்வு விவகாரத்தில் தற்போது தமிழ்நாட்டை தாண்டி இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களும் பாஜகவிற்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் மத்திய பாஜக அரசிற்கு மேலும் நெருக்கடி தரும் வகையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட் தேர்விற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தார்.
அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது நேற்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு நேற்று மாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரத்து செய்திட ஒன்றிய அரசை வலியுறுத்தும் வகையில் டெல்லி, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநில முதலமைச்சர்களுக்கு சட்டமன்றங்களில் தமிழ்நாடு போல தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார்.
நீட் தேர்வை அவர்களது முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது இந்த செயல் பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
நீட் தேர்விற்கு எதிராக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டுமே போராடி வந்த நிலையில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நீட் தேர்விற்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றனர்.
தற்போது இந்த நிலையில்
அவர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து மத்திய பாஜக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அதற்கான
வேலைகளிலும் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இறங்கியிருக்கிறார்.
முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது இந்த செயலால் தான் தற்போது பிரதமர் Modi மற்றும் மத்திய பாஜக அரசு கலங்கி போய் உள்ளது.
மத்திய பாஜக
பாஜக அரசுக்கு நெருக்கடி தரும் வகையில் மாஸ்டர் பிளான் போட்டு 8 மாநிலங்களை ஒன்றிணைக்கும் வகையில் எதிராக சட்டமன்றங்களில் தீர்மானம் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 8 மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
நீட் தேர்விற்கு உங்களுடைய